ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஹாப்பி சாட்டர்டே. ஆ குட்டித்தங்க, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு, குட் மார்னிங் சொல்கிறா. ம் ம். முதல்ல செல்லு காட்டினா பார்த்துட்டே இருப்பாங்க, செல்லே பார்க்குறதில்ல. ஏன் சாமி, இப்போ தான் பார்க்குற அதிசயமாக. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வரும் காயத்ரி இன்றைக்கி அதிசயமாக பூண்டு குழம்பு செய்கிறாங்கம்மா. பூண்டு குழம்பு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதோ செஞ்சால் தான் ஆகும். இன்றைக்கி தான் டிஃப்ரெண்ட்டாக பூண்டு குழம்பு செஞ்சிட்ருக்கிறா. நான் வந்து தம்பி கையில் வச்சுட்டுருக்கிறேன். நைட்லாம் லைட்டாக மழை பெஞ்சிருக்கு. உங்கள் ஊர்லலாம் மழை பெஞ்சான்னு சொல்லுங்கள். இங்கே காலையிலே மோடம் போட்டு தான் இருக்குது. இதான் நடந்துகிட்ருக்குதுங்க இங்கே. இங்கே பாருங்க, அந்த எலுமிச்சங்க செடி எல்லாம் அப்படியே தண்ணி படர்ந்து. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பனி துளிகள், நல்ல பனித்துளியா இல்லை மழை பெஞ்சிருக்குதா? பனிக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான். புரட்டாசி மாதத்துல தானே காளான் புடைக்குங்க. இந்த மாதம் காளான் புடைக்குமோ? கேட்கணும் ஃபோன் பண்ணி. காளான் வேட்டையாடுறவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டோம்னா கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். குட்டி தங்கம் பேச மாட்டேங்கிறா. டேய் பேசுகிறா தங்க செலக்டி. இங்கே வேறு உங்களை பார்த்து ஒரு ஹாய் சொல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.